Hello friends, T N P S C group two ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்துடலாம். நீதி புனராய்வு பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பி ஆப்ஷன், டூவும் த்ரீயும் கரெக்டாக, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மட்டும் ராங், ஓகேங்களா? என்னென்னு பார்த்துடலாம். நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது. ஜுடிஷியல் ரிவ்யூ வந்து எங்கே உருவாச்சுன்னா யூஎஸில், ஓகேங்களா? அமெரிக்காவிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க, யூகே வந்து கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த பாயிண்ட் வந்து ராங்கு. செகண்ட் பாயிண்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது அப்படின்னு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னா என்னன்னா, ஒரு சட்டமன்றம், பாராளுமன்றங்கள் அவங்கெல்லாம் ஒரு சட்டங்கள் இயற்றுவாங்க, ஓகேங்களா? சட்டங்கள் இயற்றி அமல்படுத்துவாங்க. அந்த சட்டங்கள் ஒருவேளை அரசியலமைப்பை மீறுது அப்படின்னு கருதும் பட்சத்தில் அது செல்லாது அப்படின்னு அறிவிக்கும் அதிகாரத்தை வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து யாரு கொடுத்துருக்குன்னா நீதித்துறைக்கு வந்து கொடுத்துருக்கு, ஓகேங்களா? இதை தான் ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு சொல்கிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த செகண்ட் பாயிண்ட் வந்து கரெக்டு. அதை தான் சொல்கிறாங்க, இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனரா புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட் வந்து கரெக்டு. தேர்ட் பாயிண்ட் வந்து நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது, கரெக்ட். அவங்களுக்கு கொடுக்க நீதி புனராய்வு அதிகாரத்தை வந்து அரசியலமைப்பு வந்து அதை திருத்தம் திருத்தம் மூலம் குறைக்க முடியாது, ஓகேங்களா? திருத்தி அதை அவங்களுடைய அதிகாரத்தை கம்மி பண்ண முடியாது, அதை தான் சொல்கிறாங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து கரெக்ட், ஓகேங்களா? இப்போ நீதி ஜுடிஷியல் ரிவ்யூ கீழே மூணு விதிகள் வந்து வரும், ஓகேங்களா? பதிமூணு, முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி ஆறு. பதிமூணு வந்து எதை பற்றி சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமைக்கு முரண், அந்த சட்டங்கள்லாம் போடுறாங்கல்ல, அந்த சட்டங்கள் அடிப்படை உரிமைக்கு முரணான சட்டங்கள் அப்படின்னு சொல்ற இருக்கும்போது அது செல்லாது அப்படின்னு அறிவிக்கும் அதிகாரத்தான் பதிமூணு வந்து சொல்லுது, ஓகேங்களா? அப்புறம் முப்பத்தி ரெண்டு வந்துட்டு அரு முப்பத்தி ரெண்டு வந்து அடிப்படை உரிமை நமக்கே தெரியும், அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்கிறோம். தீர்வு காண்றதுக்கு நீதி பேராணைகளை வந்து போடுவாங்க, ஓகேங்களா? நீதி பேராணைகள் உச்சநீதிமன்றம் வந்து விதிக்கும் அதிகாரம் வந்து என்னன்னா முப்பத்தி ரெண்டு கீழே தான் நீதி பேராணைகளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்புறம் அதே மாதிரி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்னா உயர் நீதிமன்றங்களை வந்து நீதி பேராணைகளை அறிவிக்கும் அதிகாரம் தான் டூ டுவெண்ட்டி சிக்ஸ், ஓகேங்களா? இது மூணுமே ஜுடிஷியல் ரிவ்யூ கீழே தான் வரும். Thank you friends, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.